என் பெயர் பிரணவ். எனக்கு 33 வயது. எனது 2 குழந்தைகளும் இதே நகரத்தில் உள்ள நல்ல பள்ளிகளில் படிக்கின்றனர். நான் அவர்களை நேசிக்கிறேன் மற்றும் அவர்களின் எதிர்காலத்திற்காக நான் மிகவும் கடினமாக உழைக்கிறேன். எனக்கு சொந்தமாக ஒரு துணிக்கடை உள்ளது. ஆனால் அதில் வியாபாரம் மிக குறைவாகவே இருக்கிறது. நான் என் தோழியை காதல் திருமணம் செய்து கொண்டேன். அவள் மிகவும் அன்பானவள் மற்றும் பொறுப்பானவள். அவள் எனது கடையில் வியாபாரம் இல்லாததால் மிகவும் கவலையாக உணரத் தொடங்கினாள். நான் கடவுளை நம்பும் மனிதனாக இருக்கிறேன். கடையை திறப்பதற்கு முன் நான் தினமும் கடவுளுக்கு பூஜை செய்வேன். ஆனால் கடவுளுக்கு என் மேல் கோபம். இப்படியே நாட்கள் கழிந்து கொண்டிருந்தன. அன்று நான் கடையில் அமர்ந்திருந்தேன். வாடிக்கையாளர் யாரும் வரவில்லை. அது மதிய நேரம். ஆனால் நான் ஒரு வாடிக்கையாளரின் முகத்தை கூட பார்க்கவில்லை. அது ஒரு கோடை காலம். வெப்பம் காரணமாக நான் மோசமான நிலையிலிருந்தேன். அங்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் நான் என் கையை விசிறிக் கொண்டிருந்தேன். என் பார்வை முன்னால் இருந்த துணிகளில் இருந்தன. பிறகு நான் வெளியே வந்து பார்த்தேன். வாடிக்கையாளர்கள் ஒருவர் பின் ஒருவராக வந்து கடையில் நின்று நிறைய ஷாப்பிங் செய்து கொண்டிருந்தார்கள். அது அருகில் இருந்த கடை. அக்கடை சிறியது. மேலும் அங்கு துணி நன்றாக இல்லை. என்னிடம் நிறைய வகையான கலெக்ஷன்கள் இருந்தது. எனினும் மக்கள் அரிதாகவே என் கடைக்கு வந்தனர். நான் என் கடைக்குள் வந்து சோர்வாக அமர்ந்தேன். என் கடைக்கு முன்னால் ஒரு பிச்சைக்காரி வந்து நின்றாள். அவள் என்னிடம் எதையோ கேட்கத் தொடங்கினாள். அப்போது என் இதயம் கடையை நோக்கி இருந்தது. திடீரென்று நான் கடவுளிடம் புகார் செய்தேன். என் கடைக்கு ஏன் யாரும் வருவதில்லை என்று கேட்டேன். அதை கேட்ட அந்த பிச்சைக்காரி, கடவுளை திட்ட வேண்டாம் ஐயா, எனக்கு கொஞ்சம் துணி கொடுங்கள் என்று உரத்த குரலில் சொன்னாள். அவளது கூறிய உரத்த குரலை கேட்டு அதிர்ச்சியடைந்து அவளை பார்த்தேன். அவளை பார்த்து கொண்டே இருந்தேன். அவள் உயரமாகவும் அழகாகவும் இருந்தாள். அந்த பெண் ஒரு தேய்ந்து போன பழைய உடையை அணிந்திருந்தாள். அவளது கால்கள் அழுக்காகவும் பழமையான செருப்புகளையும் கொண்டிருந்தன. ஆனால் அவளது பிரகாசித்த முகம் ஒரு ஈர்ப்பை கொண்டிருந்தது. அவள் முகத்தில் பல இடங்களில் சேறு படிந்திருந்தது. அவள் முகத்தில் அவ்வளவு அப்பாவித்தனம். மீண்டும் அவள் குரல், ஐயா, எனக்கு கொஞ்சம் துணி பிச்சையாக கொடுங்கள் என்றாள். அவளின் வேண்டுகோளை கேட்டு நான் சுயநினைவுக்கு வந்தேன். அவளை கவனித்தேன். அவள் ஏங்கும் கண்களுடன் கடையிலுள்ள ஆடைகளை பார்த்து கொண்டிருந்தாள். இது என் கடை, நான் தருகிறேன். ஆனால் முதலில் நீ யார் என்று சொல் என்றேன். அவள் என்னை விட்டு விலகி, என் பெயர் ராஜி, நான் ஒரு பிச்சைக்காரி என்றாள். அவள் பெயரை சொன்ன விதம் எனக்கு பிடித்திருந்தது. அவள் எங்கிருந்து வந்தாள் என்று நான் அவளிடம் கேட்டேன். அதற்கு அவள், நான் தூரத்தில் ஒரு குடிசையில் வசிக்கிறேன் என்று சொன்னாள். அதை கேட்ட நான் தலையசைத்து அவளுக்கு ஒரு அழகான உடையை எடுத்து கொடுத்தேன். அவள் மிகவும் மகிழ்ச்சியடைந்து அவளது பையை எடுத்தாள். நன்றி ஐயா என்று சொல்லிவிட்டு நான் கொடுத்த துணியை பையில் போட்டாள். அதை பையில் போட்டு கடையை விட்டு விலகிச் சென்று வாயில் எதையோ முனகினாள். நான் கிளம்பி கடையின் வாசல் வரை சென்றேன். இன்னும் அந்த முனகல் சத்தம் கேட்கிறது. மேலும் அவள் முகத்தில் தெரிந்த மகிழ்ச்சியில் நான் தொலைந்து போனேன். அவள் சென்று வெறும் 5 நிமிடங்களே ஆனது. அப்போது வேறு ஒரு பெண் துணி வாங்க வந்தாள். அந்த பெண்ணிடம் ஆடைகளை காட்டினேன். அந்த பெண் துணிகளை வாங்கிச் சென்ற பின்பு 2-3 பெண்கள் கடைக்கு வந்தனர். அவர்கள் வந்து ஆடைகளை பார்க்க ஆரம்பித்தனர். பின்னர் இந்த கூட்டம் தொடர்ந்தது. ஒரு வாடிக்கையாளர் சென்றவுடன் இரண்டாவது வாடிக்கையாளர் வந்து விடுவர். பிறகு நாள் முழுவதும் இதே நிலை நீடித்ததால் எனது கடையில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வந்தது.
ஒவ்வொரு வாடிக்கையாளரும் குறைந்தது 4 இலிருந்து 5 ஆடைகள் வாங்கினார்கள். என் எதிரில் இருப்பவரை பார்த்து கொண்டு இருக்க எனக்கு அவ்வளவு நேரம் கூட இல்லாமல் போனது. வாடிக்கையாளர்கள் வரிசையில் இருந்தனர். மாலைக்குள் எனது கடையில் உள்ள ஆடைகள் அனைத்தும் விற்கப்பட்டன. இன்று முதல் முறையாக பல வாடிக்கையாளர்களுடன் நான் வியாபாரம் செய்தேன். காலியான கடையை பார்த்ததும் இன்று எப்படி இதெல்லாம் நடந்தது என்று ஆச்சரியமாக இருந்தது. அந்த பணத்தை எல்லாம் சேர்த்து நிறைய துணிகள் வாங்கினேன். இருந்த மீதி பணத்தை வீட்டுக்கு கொடுத்தேன். என் மனைவியிடம் இதையெல்லாம் சொன்னேன். அவளும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். மறுநாள் கடவுளுக்கு நன்றி சொன்னேன். அடுத்த நாள் மீண்டும் கடையை அடைந்து வாடிக்கையாளர்களுக்காக காத்திருக்க ஆரம்பித்தேன். ஆனால் மீண்டும் முதலில் அதே பிச்சைக்காரி வந்தாள். ஆனால் நான் அவளை பார்த்து ஆச்சரியப்பட்டேன். நேற்றைய அதே அழுக்கு உடையை அணிந்திருந்தாள். நேற்று நான் அவளுக்கு ஒரு புதிய உடையை கொடுத்தேன். ஆனால் அவள் இன்றும் அதே அழுக்கு உடையில் இருந்தாள். ஆனால் எனக்கு அவள் முகத்தின் பிரகாசம் மிகவும் பிடித்திருந்தது. அவளை பார்த்தவுடனே என் இதயம் இலகுவதை உணர்ந்தேன். நேற்று போல் இன்று மீண்டும், ஐயா, எனக்கு இன்னும் கொஞ்சம் துணிகளை கொடுங்கள், உங்கள் கடை துணிகள் அவ்வளவு மென்மையாக இருக்கின்றன என்று இனிமையான வார்த்தைகளில் அவள் என்னிடம் துணிகளை கேட்டாள். அதனால் என்னால் மறுக்க முடியவில்லை. வேறு ஒன்றும் சொல்லாமல் அவளுக்கு துணிகளை கொடுத்தேன். பிறகு நான் கொடுத்த நீல நிற ஆடையை அவள் மேல் ஒட்டி வைத்து, ஐயா, இந்த உடை எனக்கு நன்றாக உள்ளதா என்றாள். அவள் சொன்னதை கேட்டவுடனே, ஆமாம், மிகவும் அழகாக இருக்கிறது, தேவதை போல தெரிகிறாய் என்றேன். அவள் கடையை விட்டு வெளியே வந்தாள். நான் அவளை வெகு நேரம் பார்த்து கொண்டிருந்தேன். அவள் கிளம்பி இன்று மீண்டும் என் கடையை விட்டு போன பிறகு வாடிக்கையாளர்கள் கூட்டம் வர ஆரம்பித்தது. நான் நாள் முழுவதும் அவர்களுடன் பிஸியாக இருந்தேன். ஒன்றன் பின் ஒன்றாக வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து வந்தனர். நான் சோர்வாக இருந்தேன். பின்னர் மதிய உணவு சாப்பிட முடிவு செய்தேன். நேரம் கடந்து விட்டது. ஆனால் கூட்டம் இன்னும் உள்ளது. குறைவதற்கான அறிகுறி இல்லை. என்னால் தனியாக சமாளிக்க முடியாவிட்டால் ஏதாவது ஒரு பையனை வேலைக்கு வைக்கலாம் என்று நினைத்தேன். அன்று மாலை நான் ஒரு பையனை பார்த்தேன். அவரை என் கடையில் வேலைக்கு அமர்த்தினேன். நான் சொன்ன மாத சம்பளத்தையும் ஒப்புக்கொண்டார் அவர். அந்த பையன் என் கடையில் முறைப்படி வேலை செய்ய ஆரம்பித்தான். என் கடை நாளுக்கு நாள் முன்னேறி கொண்டே இருந்தது. இதற்கிடையில் அந்த பிச்சைக்காரியும் தினமும் வந்து அவளுக்கு துணிகளை இலவசமாக தரச் சொல்வாள். நானும் மகிழ்ச்சியாய் தந்து கொண்டே இருந்தேன். அவள் வாங்கி கொண்டு போய்விடுவாள். ஆனால் அவள் புதிய உடை அணிந்து நான் இதுவரை பார்த்ததில்லை. நான் கொடுத்த உடைகளில் ஒன்றை கூட அவள் அணியவில்லை. அவள் எப்போதும் அழுக்கு படிந்த பழைய உடையை அணிந்து கொண்டு வருவாள். ஒரு நாள் நான் கொடுக்கும் உடைகளை ஏன் அணியவில்லை என்று கூட கேட்டேன். அவள் சிரித்துவிட்டு எனக்கு புது ஆடை வேண்டும் என்று மீண்டும் கேட்டாள். அவள் முகப்பிரகாசத்தின் ஈர்ப்பில் என்னால் மறுக்க முடியவில்லை. இந்த பிச்சைக்காரி மற்றும் அங்கு நடந்த எல்லாவற்றையும் பற்றி என் மனைவியிடம் சொன்னேன். அந்த பிச்சைக்கார பெண் தினமும் பழைய உடையில் வருவாள். நான் ஒரு புதிய உடை கொடுத்த பின்பு அவள் அதை எடுத்துச் செல்வாள். ஆனால் அவள் சென்றவுடன் என் கடையில் வாடிக்கையாளர்கள் குவிவார்கள். தண்ணீர் குடிக்க கூட நேரம் கிடைக்காத அளவுக்கு கூட்டம் இருக்கும். அவள் வந்தவுடன் என் கடையில் வாடிக்கையாளர்கள் கூட்டம் ஏன் என்று யோசித்து அப்படிப்பட்ட ஒரு பேராசையால் பிச்சைக்காரிக்கு தினமும் புது ஆடைகளை கொடுத்தேன்.
ஆனால் இப்போது நான் அவளை சந்தேகிக்க ஆரம்பித்தேன். அவளுக்கு பின்பு உள்ள ரகசியத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்று நினைத்தேன். பின்னர் ஒரு நாள் அவள் என் கடைக்கு வந்தபோது வழக்கம் போல் அவள், ஐயா, எனக்கு ஆடைகளை கொடுங்கள் என்றாள். நான் அவளுக்கு முன்பு ஒரு ஆடையை வைத்தேன். ஆனால் அவள் அந்த ஆடையை எடுக்கச் சென்றவுடன் என் கையை நீட்டி அவள் கையை பிடித்தேன். நீங்கள் யார்? இந்த ஆடைகளை என்ன செய்கிறீர்கள் என்று சொல்லுங்கள். அதுக்கு அப்புறம்தான் துணி தருவேன் என்று நான் சொன்னதை கேட்டு கலங்கி போனாள். எனக்கு கொஞ்சம் கோபம் வந்து, நீங்கள் புதிய ஆடைகளை அணிந்து நான் பார்த்ததில்லை. ஆனால் எப்போதும் நீங்கள் இந்த அழுக்கு மற்றும் கிழிந்த பழைய துணிகளில் வாழ்கிறீர்கள் ஏன் என்றேன். எனது திருமணத்திற்காக அந்த ஆடைகளை சேகரித்து வருகிறேன் என்றாள். அவள் சொல்வதை கேட்ட பிறகு அவள் உண்மையை சொல்கிறாளோ என்று யோசித்தேன். ஆடைகளை நான் எடுத்து கொடுத்தேன். அவள் துணிகளை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றாள். நானும் உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தேன். கடையில் வேலை பார்க்கும் பையனை கடையில் உட்கார வைத்துவிட்டு பின்னர் நான் என் ஜீன்ஸையும் சட்டையும் மாற்றிவிட்டு என் சொந்த கடையில் இருந்த குர்தா மற்றும் மாஸ்க் அணிந்தேன். என்னிடம் வேலை பார்க்கும் பையன் அதிர்ச்சி அடைந்து நான் ஏன் இதையெல்லாம் செய்கிறேன் என்று கேட்க ஆரம்பித்தான். அவனது கேள்விக்கு பதில் சொல்லாமல் நான் கடையை பார்த்து கொள்ளச் சொல்லிவிட்டு சென்றேன். கடையை விட்டு வெளியே வந்தேன். வலது பக்கம் பார்த்தேன். அவள் விலகிச் செல்வதை பார்த்தேன். நான் வேகமாக அவளை பின்தொடர்ந்தேன். சாலையில் ஒரு சில இடங்களை குறிவைத்து மக்களிடம் பணம் கேட்டாள். யாரிடமாவது உணவையும் தனக்கு தேவையான வேறு எதையும் கேட்டாள். பின்னர் அவள் தன் பையை நிரப்பிக்கொண்டு நடந்து சென்றாள். இனியும் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு அவளை பின்தொடர்ந்து வந்தேன். அவள் பள்ளிக்கு அருகில் செல்வதை பார்த்தேன். பையை வைத்துக்கொண்டு அங்கு ஒரு சில குழந்தைகளுடன் சிறிது நேரம் பேசினாள். பின்னர் ஒரு முறை அவர்களது தலைமுடியை வருடிவிட்டு மீண்டும் நடக்க ஆரம்பித்தாள். நானும் அவளை பின்தொடர்ந்து நடக்க வேண்டியிருந்தது. தொடர்ந்து அரை மணி நேரம் நடந்த பின் ஒரு வெறிச்சோடிய இடத்திற்கு வந்தாள். அது மக்கள் தொகை அதிகமில்லாத இடமாய் இருந்தது. அங்கு சில குடிசைகள் இருந்தன. அவள் குடிசைகளை நோக்கி சென்று கொண்டிருந்தாள். அனைத்து குடிசைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக கட்டப்பட்டு இருந்தது. குடிசையின் பின்புறம் திரைச்சீலை இருந்ததால் குடிசையின் உள்ளே பார்ப்பது சிரமமாக இருந்தது. அவளை பின்தொடர்ந்து சென்றேன். ஒரு குடிசைக்கு அருகில் சென்று திரைச்சீலைகளை விலக்கினேன். ஆனால் குடிசைக்குள் சிறிய குழந்தைகள் அமர்ந்து அழுது கொண்டிருந்ததையும் அவர்களுடன் ஒரு இளம்பெண் அவர்களை அமைதிப்படுத்த முயன்றதையும் கண்டு அதிர்ச்சி அடைந்தேன். இவ்வளவு குழந்தைகளை பார்த்து அதிர்ந்து போனேன். அந்த குடிசையில் இவ்வளவு குழந்தைகளை பெற்றுக்கொள்ள முடியுமோ என்ற சந்தேகம் எனக்கு எழுந்தது. அவள் திருமணமானவளாக தெரியவில்லை. அதன் அர்த்தம் என்ன? அவள் ஒரு குழந்தை திருடியாக இருக்கலாம். ஏனென்றால் அவள் நிச்சயமாக இந்த குழந்தைகள் அனைவரையும் கடத்தி இருப்பது போல ஒரு சூழ்நிலையை அங்கு உணர்ந்தேன். ஒருவேளை பிச்சைக்காரியாக வேடமணிந்து குழந்தைகளை கடத்தலாம். இந்த குழந்தைகளின் பெற்றோரிடமிருந்து பணம் பறிக்கும் வேலை செய்யலாம். அல்லது அவளுடன் சேர்ந்து பிச்சை எடுக்கும் தொழில் அவர்களை வற்புறுத்தலாம் என்றெல்லாம் என் எண்ணம் ஓடிக்கொண்டிருந்தது. அங்கு அவர்கள் பேசுவது எனக்கு கேட்கவில்லை. பின்னால் ஒளிந்து கொண்டு எனக்குள் நானே பேசிக்கொண்டிருந்தேன். அந்த பெண் தலையை அசைத்து அந்த குழந்தையிடம் ஏதோ சொல்கிறாள். குழந்தை தொடர்ந்து அழுது கொண்டிருந்தாள். எல்லா குழந்தைகளுக்கும் சுமார் 3 முதல் 10 வயது இருக்கும். பக்கத்து குடிசையின் திரைச்சீலை அகற்றப்பட்டு அங்கிருந்து ஒரு மூதாட்டி வெளியே வந்தாள். வெளியே வந்தபோது அங்கேயும் 8 முதல் 10 குழந்தைகளை பார்த்தேன். மேலும் அனைவரும் 9, 10 அல்லது சுமார் 11 வயதுடையவர்கள்.
அந்த பெண் கைகளை அசைத்து இவளிடம் ஏதோ சொல்லிக் கொண்டிருந்தாள். அதற்கு அவளும் பதில் சொன்னாள். நான் பதட்டமாக உணர்ந்தேன். என் உடல் வியர்த்தது. இது அவளுடைய மொத்த கும்பல் என்று நான் உணர ஆரம்பித்தேன். மேலும் இவர்களது இந்த குழந்தைகள் வியாபாரம் எங்கும் பரவியுள்ளது. பல குழந்தைகளை எங்கோ இருந்து சிறைபிடித்து வைத்துள்ளனர். அங்கிருந்து புறப்பட்டு என் கடைக்கு வந்து உடை மாற்றிக்கொண்டேன். மூச்சை இழுத்து எல்லாவற்றையும் யோசித்துவிட்டு ஓய்வெடுக்க ஆரம்பித்தேன். என்னவென்று புரியாமல் மனம் கலங்கியது. என்ன செய்வது என்று யோசித்து வேலை செய்யும் பையனுக்கு லீவு கொடுத்துவிட்டு கடையை மூடிவிட்டு வீட்டிற்கு சென்றேன். அந்த அப்பாவிகளும் அழுது கொண்டிருந்தவர்களும் மீண்டும் மீண்டும் என் கண் முன்னே வந்தனர். அவள் அவர்களை என்ன செய்யப் போகிறாள் என்று பதட்டமாக இருந்தது. என் உடல் வியர்த்தது. நான் அமைதியாக இருப்பதை பார்த்து என் மனைவி என்ன நடந்தது என்று கேட்டதற்கு நான் எதுவும் சொல்லாமல் இருந்தேன். ஆனால் அவள் வற்புறுத்திய போது எல்லாவற்றையும் அவளிடம் சொன்னேன். என் பேச்சையெல்லாம் கேட்டுவிட்டு அவளும் யோசித்தாள். இது அப்பாவி குழந்தைகளின் வாழ்க்கையின் விடை. ஒரே தீர்வு எல்லாத்தையும் போலீசிடம் சொல்றதுதான் என்றாள். அப்போதான் குழந்தைகளை காப்பாற்ற முடியும் என்று என் மனைவி சொல்வதை கேட்டு யோசிக்க ஆரம்பித்தேன். போலீசிடம் சென்றால் எனக்கும் என் குடும்பத்துக்கும் தேவையில்லாத பிரச்சனை வருமோ என்று யோசித்தேன். ஆனால் அந்த சிறையிருப்பில் 20-25 குழந்தைகள் இருந்தனர். அவர்கள் வாழ்க்கைக்காக எதுவும் செய்யலாம் என்று துணிந்தேன். அடுத்த நாள் பகலில் கூட அவள் ஆடை வாங்க வரும்போது நான் எதுவும் பேசாமல் கொடுத்துவிட்டு வேலை பையனை கடையில் உட்கார வைத்தேன். நான் கிளம்பி போலீஸ் ஸ்டேஷனை அடைந்தேன். நான் அரை மணி நேரம் காத்திருக்க வேண்டியிருந்தது. பின்னர் இன்ஸ்பெக்டர் வந்தார். அவரிடம் சென்று எல்லாவற்றையும் சொன்னேன். அதை கேட்டு இன்ஸ்பெக்டர் இந்த விவகாரத்தை தானே கையாள்வதாக கூறினார். அந்த இடத்தின் இருப்பிடத்தை மட்டும் அவர்களிடம் காட்டும்படி சொன்னார். என் வேலையை முடித்துவிட்டு மாலையில் நான் ஸ்டேஷனை அடைந்தேன். கொஞ்ச நேரம் காத்திருப்புக்கு பின்பு இன்ஸ்பெக்டர் ரெய்டுக்கு அழைத்தார். போலீஸ் குழு தயாராக இருந்தது. நான் வந்தவுடன் அனைவரும் அந்த வனப்பகுதியை நோக்கி சென்றோம். வரும் வழியில் அவரும் என்னை பற்றி நான் யார், நான் என்ன செய்கிறேன் என்று கேட்டுக்கொண்டிருந்தார். அதனால் நான் எதையும் மறைக்காமல் என்னை பற்றி எல்லாம் சொன்னேன். இதற்கிடையில் அவர் அவர்களை தண்டிக்காமல் விடப்போறதில்லை என்று அவரும் சொல்லிக்கொண்டே வந்தார். மக்கள் எப்படி ஒருவருக்கு ஒருவர் விரோதிகளாக மாறி தீங்கு விளைவிக்கிறார்கள், தங்கள் சொந்த நலனுக்காக மற்றவர்களை உபயோகிப்பது கொல்வது கூட செய்கிறார்கள் என்று சொன்ன போலீஸ் இன்ஸ்பெக்டரின் வார்த்தைகளை ஒப்புக்கொண்டேன். நாங்கள் பேசுவதற்குள் அந்த வனப்பகுதியை அடைந்து விட்டோம். இன்ஸ்பெக்டர் சிறிது தூரத்தில் வாகனங்களை நிறுத்தி குடிசைகளை எல்லா பக்கங்களிலிருந்தும் சுற்றி வளைக்குமாறு போலீஸ்காரர்களை கேட்டுக்கொண்டார். அனைத்து போலீஸ்காரர்களும் குடிசைகளை எல்லா பக்கங்களிலும் சுற்றி வளைத்தனர். வெளியே வரவேண்டாம் என்று போலீஸ் இன்ஸ்பெக்டர் கூறியதால் நான் காருக்குள்ளேயே அமர்ந்திருந்தேன். நானும் காருக்குள் அமர்ந்து குடிசையை சுற்றி வளைத்த இவர்களின் செயல்களை பார்த்து கொண்டிருந்தேன். அந்த பிச்சைக்கார பெண்ணை வெளியே வரச் சொன்னார் இன்ஸ்பெக்டர். அதனால் அவளும் அந்த வயதான பெண்ணும் அந்த இளம் பெண்ணும் வெளியே வந்தனர். இன்ஸ்பெக்டர் உடனே எங்களிடம் ஆஜராக வேண்டும் என்றார். அவர்கள் மூவரும் கொஞ்சம் கவலையுடன் சுற்றும் முற்றும் பார்க்க நான் அவர்களிடமிருந்து ஒளிந்து அமர்ந்தேன். அவள் இன்ஸ்பெக்டரிடம் ஏதோ சொல்லிக் கொண்டிருந்தாள். ஆனால் இன்ஸ்பெக்டர் இல்லை இல்லை என்றார். சிறிது நேரம் கழித்து குழந்தைகளும் குடிசையை விட்டு வெளியே வந்தனர். இந்த மூவரையும் கைது செய்வோம் என்று தனது காவல்துறையினரிடம் விளக்கினார். அவர்கள் கைகளை கூப்பி அழுது கொண்டிருந்தனர்.
ஆனால் இன்ஸ்பெக்டர் அவர்களின் கைகளில் விலங்கை மாட்டி வேனில் ஏற்றினார். எல்லா குழந்தைகளும் அழுது கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் விரைவில் ஜீப்பில் ஏற்றி செல்லப்பட்டு காவல் நிலையத்திற்கு சென்றனர். இந்த வழக்கின் மூலம் குழந்தைகள் அவர்களது சொந்த வீடுகளுக்கு அழைத்துச் செல்லப்படுவர் என்று நம்பிக்கை பெற்றேன். அந்த 3 பிச்சைக்காரர்களும் தனி சிறையில் அடைக்கப்பட்ட பின்பு நான் நிம்மதியாக வீட்டுக்கு சென்றேன். திரும்பி வந்து நான் நன்றாக வேலை செய்தேன். உள்ளுக்குள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. வீட்டிற்கு வந்த பிறகு எல்லாவற்றையும் மனைவியிடம் சொன்னேன். இதை கேட்டதும் அவளுக்கும் மகிழ்ச்சியாக இருந்தது. அடுத்த நாள் என் கடையில் நிம்மதியாக அமர்ந்து வாடிக்கையாளர் வருவார் என்று காத்திருந்தேன். ஆனால் மணி 11 ஆகிவிட்டது. எதிரே உள்ள கடைக்கு கூட வாடிக்கையாளர் வந்தனர். என் கடையை விட இன்று இங்கே ஏன் என்று பார்க்க ஆரம்பித்தேன். ஆனால் ஒரு வாடிக்கையாளர் கூட என் கடைக்கு வரவில்லை. கொஞ்சம் கவலையாக இருந்தது. மீண்டும் அதே நிலை நடக்கத் தொடங்கியதால் வருத்தமடைந்தேன். பொழுது போய்விட்டது. ஆனால் கடைக்கு வாடிக்கையாளர் யாரும் வரவில்லை. இன்று வருமானமும் இல்லை. எனது கடை முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டது. வேலை செய்யும் பையனும் கவலைப்பட்டான். ஏனென்றால் இது தொடர்ந்தால் அவன் வேலையை இழக்க நேரிடும். எனக்கும் கவலையாக இருந்தது. இப்போது அந்த பிச்சைக்காரி வரவில்லை. அதனால் என் வேலை முழுவதுமாக நின்றது. நான் ஸ்தம்பித்தேன். நான் அவளால் சபிக்கப்பட்டதைப் போல் உணர்ந்தேன். அவள் போய்விட்டாள். ஆனால் அவள் என்னை எப்படி திட்டுகிறாள் என்று தெரியவில்லை. நாளுக்கு நாள் என் கடை இப்படியே இருப்பதால் நான் மிகவும் கவலைப்பட்டேன். வழக்கமாய் வருபவர்கள் வருவதையும் நிறுத்திவிட்டனர். பகலில் கடையில் அமர்ந்து ஈக்களை அடித்து பொழுது போவது போல் உணர்ந்தேன். இதை அறிந்த என் மனைவியும் கவலைப்பட்டாள். ஆனால் தீர்வு பிச்சைக்காரி கைக்குள் இருந்தது. சில நாட்கள் கழித்து நான் இன்ஸ்பெக்டரை போனில் தொடர்பு கொண்டேன். பிச்சைக்காரி குறித்து கேட்டபோது அவர், என்னுடைய சகோதரி மற்றும் என் வயதான தாயுடன் சேர்த்து அங்கிருந்த குழந்தைகள் எல்லோரும் எனக்கு சொந்தமானவர்கள் என்பது மட்டுமே ஒரே பதிலாக அவள் சொன்னாள் என்றார். மேலும் அனைத்து குழந்தைகளும் தனக்கு சொந்தமானவர்கள் என்றும் கூறுகிறாள். ஆனால் அவர்களை எங்கும் திருடவில்லை, பெற்றெடுக்கவில்லை, அவர்களை பிச்சை எடுக்க வற்புறுத்தவும் இல்லை, குழந்தைகளை விற்கவும் இல்லை. இவர்கள் எந்த கும்பலுடனும் தொடர்புடையவர்கள் அல்ல. நீதிமன்றத்திலிருந்து மூவருக்கும் எதிராக ஆதாரங்களை சேகரிக்குமாறு கோரப்பட்டது. ஆனால் அவர்களுக்கோ அல்லது அவர்களது குடிசைகளுக்கோ எதிராக எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை. இன்ஸ்பெக்டரின் வாயிலிருந்து இது எல்லாவற்றையும் கேட்டு அதிர்ச்சியடைந்த நான் குழந்தைகளுக்கு என்ன நடந்தது என்று கேட்டேன். அவர்களது பெற்றோர் கிடைக்கவில்லை. ஒருவேளை அவர்கள் கிடைத்தால் சாட்சி கிடைக்கும். இந்த குழந்தைகளில் யாருடைய பெற்றோரையும் செய்தித்தாளில் கூட கண்டுபிடிக்க முடியவில்லை. விளம்பரம் கொடுத்தாலும் இதுவரை யாரும் வரவில்லை. அந்த குழந்தைகள் அழுது கொண்டே இருக்கிறார்கள். நான் அந்த குழந்தைகளை சந்தித்தேன். அங்கு ஒரு சிறுவன் அம்மாவிடம் போக வேண்டும் என அழுதான். அம்மா யார் என்று ஆச்சரியத்துடன் கேட்டேன். குழந்தைகளை சிறைபிடிக்கச் சொல்லி நீங்கள் கூறிய அதே பிச்சைக்காரியை தான் தனது தாய் என்றும், வயதான பெண்ணை பாட்டி என்றும், இளம் பெண்ணை சித்தி என்றும் கூறியதாக போனில் எனக்கு சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் என்ன நடக்கிறது என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. எனக்கு எதுவும் புரியவில்லை. நான் தொலைபேசியை துண்டித்தேன். என் கண்களிலிருந்து ஏதோ ஒரு சோகம் தோன்றியது. நான் எங்கோ தவறு செய்துவிட்டேன். அதை நினைத்தால் எனக்கு தலைவலி வருகிறது என்று இதயம் சொல்ல ஆரம்பித்தது. நான் முயற்சி செய்தும் எந்த தீர்வையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இதற்காக நாளிதழில் விளம்பரம் கொடுத்தனர். ஆனால் குழந்தையை அழைத்துச் செல்ல யாரும் வரவில்லை. எப்படி என்று சிறிது யோசனைக்கு பிறகு கடையை மூடிவிட்டு நானே காவல் நிலையம் சென்று நேராக இன்ஸ்பெக்டரிடம் கேட்க நினைத்தேன். அங்கு சென்று அவர் அமர்ந்ததும் நானும் அவர் முன்னால் அமர்ந்தேன். நான் ஏதும் சொல்றதுக்கு முன்னாடியே குழந்தைகள் அலற சத்தம் கேட்குதான்னு அவர் சொன்னார். தற்போது அவர்கள் தனது தாய், பாட்டி மற்றும் சித்தியுடன் மட்டுமே செல்ல விரும்புகிறார்கள். அவர்களில் சில பெரிய குழந்தைகளை நான் விசாரித்தேன். அம்மா தன்னை அடித்தது கூட இல்லை என்று கூறியுள்ளனர். ஒருவன் தனக்கு நினைவு தெரிந்த நாட்களிலிருந்து அம்மா தனது பாட்டி மற்றும் சித்தியுடன் வசித்து வருவதாக சொன்னான். ஆம், மூத்த பிள்ளைகளும் கூட இதையே சொன்னார்கள். சில நேரங்களில் அம்மா புதிய குழந்தைகளை கொண்டு வருவதாக கூறினர். எங்க அம்மா எங்கேயும் போறதில்லை. எங்களுக்கு ரொம்ப நல்ல சாப்பாடு, தங்குமிடம் மற்றும் உடைகள் எல்லாத்தையும் ஏற்பாடு செய்கிறாள் என்று அந்த குழந்தைகள் சொன்னதாக சொன்ன இன்ஸ்பெக்டரின் பேச்சை கேட்டு மேலும் குழப்பமடைந்தேன். இதற்கெல்லாம் என்ன அர்த்தம் என்று இன்ஸ்பெக்டரிடம் கேட்டபோது, உங்களுடைய தவறான புரிதல் தான் காரணம் என்று நான் நினைக்கிறேன். இந்த மூவருக்கும் எதிராக எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை. உங்களுக்கு ஏதாவது தவறான புரிதல் இருந்திருக்கும். இப்போது நான் அவர்களிடம் கேட்கிறேன். நீங்க வரும்போது அந்த பெண்களை மீண்டும் விசாரிக்க முடிவு செய்திருந்தேன் என்றார். இன்ஸ்பெக்டருடன் ஒரே இடத்தில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த மூன்று பெண்களிடம் வந்தேன். அந்த மூவரின் நிலையை நினைத்து மிகவும் வருந்தினேன். அந்த லேடி இன்ஸ்பெக்டர் தடியால் அவர்களை அடித்திருந்தது தெளிவாக தெரிந்தது. என்னை பார்த்தவுடனே அந்த பிச்சைக்காரி வேகமாக என்னை நோக்கி ஓடி வந்து கம்பிகளை பிடித்து கொண்டு, ஐயா, நீங்கள் வந்தது நல்லது. எங்களை காப்பாற்ற என் கடவுள் நிச்சயமாக ஒருவரை உதவியாக அனுப்புவார் என்று எனக்கு தெரியும். இப்போது நீங்கள் வந்தீர்கள் என்று சொல்லி அழுதாள். அவள் கண்கள் உதவியாளராக கருதும் உயர்தரத்தைக் கண்டு நான் வெட்கப்பட்டேன். ஆனால் உண்மையில் அவள் இங்கு வருவதற்கு நான் தான் காரணம். இன்ஸ்பெக்டர் அமைதியாக எங்களை பார்த்தார். உன்னுடன் பல குழந்தைகள், எல்லா குழந்தைகளும் உன் சொந்தம். இந்த குழந்தைகள் அனைத்தும் உன்னுடையது என்று சொன்னால் இவ்வளவு குழந்தைகளை பெறுவது எப்படி சாத்தியம் என்றார் இன்ஸ்பெக்டர். பெறவில்லையெனில் நான் அவர்களை வளர்த்திருந்தால் அது சாத்தியம்தானே. எனது தந்தை சிறு வயதிலேயே இறந்துவிட்டார். நாங்களும் முன்பு குடிசைகளில் தான் வாழ்ந்தோம். ஒரு வீட்டில் வாழ்ந்து பிச்சை எடுத்து பிழைப்பு நடத்தி வந்த என் தாய் நோய்வாய்ப்பட்டார். நான் படிக்காததால் இதையே எனது தொழிலாக்கினேன். எந்த ஒரு கெட்ட மனிதனும் அவனது தீய கண்ணால் பார்க்கும் முன் என்னை நான் பலப்படுத்தினேன். தெருக்களில் பிச்சை எடுத்தால் பல குழந்தைகள் என்னை போல் பாழாகி விடுவார்கள் என்று பயந்தேன். தாயின் துணை இல்லாதவர்களும் உணவுக்காக பிச்சை எடுக்கும் சில குழந்தைகளும் யாரோ செய்த பாவத்தினால் இவ்வுலகில் வந்து குப்பையில் எறியப்பட்ட குழந்தைகளும் என்னை தாயாய் தத்தெடுத்து கொள்ள வைத்தேன்.
அந்த குழந்தைகளை நான் கொண்டு வந்து வளர்த்தேன். அவர்களை கவனித்துக் கொண்டிருந்தேன். இந்த வேலையை ஆரம்பிக்கும் போது எனக்கு 23 வயதாக இருந்தது. அனாதை குழந்தைகளின் உறவினர்களே அது எவ்வளவு பெரிய பாவம் என்று நினைக்கவில்லையா? இந்த அனாதை குழந்தைகளை பராமரிப்பது யார் கடமை? ஆனால் இன்றைய காலகட்டத்தில் மனிதநேயம் செத்துவிட்டதாக தெரிகிறது. குழந்தைகள் அனாதைகள். பிறந்தவுடனேயே உறவினர்கள் கூட மறந்து விடுகிறார்கள். இந்த குழந்தைகளை நீங்களே கேளுங்கள். இந்த குழந்தைகளை நான் என் அம்மா மற்றும் என் சகோதரியுடன் வளர்த்தேன் என்று அவள் சொல்வதை கேட்டு நான் எவ்வளவு தவறாக புரிந்து கொண்டேன் என்று வெட்கப்பட்டேன். அப்போது நிஜமான தேவதையாக, கடவுளாக அவள் என் கண்ணுக்கு தெரிந்தாள். இன்ஸ்பெக்டர் நீதிமன்றத்தில் இதை அனைத்தையும் கூறினார். கொடுத்த ரிப்போர்ட்டை வாபஸ் வாங்கி பிச்சைக்காரியின் அம்மா, தங்கை, பிள்ளைகளை விடுவித்துவிட்டு தனிப்பட்ட முறையில் சில நாட்கள் கண்காணித்து வந்தார். ஆனால் எல்லாம் பிச்சைக்காரி சொன்னபடியே இருந்தது. பிறகு இன்ஸ்பெக்டர் என்னுடன் பேச ஆரம்பித்தார். நாங்கள் இருவரும் சேர்ந்து அவளுக்காக ஒரு சிறிய தளத்தில் ஒரு வீட்டை கட்டினோம். அதில் அவள் எல்லா குழந்தைகளுடன் வாழ ஆரம்பித்தாள். அவள் எனக்கும் இன்ஸ்பெக்டருக்கும் எத்தனையோ ஆசிகள் கொடுப்பாள். நானும் அந்த குழந்தைகளுக்கு துணிமணிகள், சாப்பாடு மற்றும் தேவையான பொருட்களை அனுப்பி வைத்தேன். பிறகு கடவுளின் அதிசயத்தால் என் கடையில் வாடிக்கையாளர்கள் கூட்டம் அதிகரிக்க ஆரம்பித்தது. இன்ஸ்பெக்டருக்கும் பதவி உயர்வு கிடைத்தது. இது ஒரு ஏழைக்கு செய்த தர்மத்தின் பலன் என்பதை இப்போது புரிந்து கொண்டேன். நான் சரியான நேரத்தில் முழு உண்மையையும் தெரிந்து கொண்டதற்காக கடவுளுக்கு நன்றி கூறினேன்.